எட்டு தோட்டாக்கள் அண்டு குருதி ஆட்டம் இப்போ ரிலீஸ் ஆக போகிற த்ரீ பிஹெச்கே இந்த படத்தோட டைரக்டர் ஸ்ரீகணேஷ் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு இன்டர்வியூவில் அஜித் சாருக்கு நான் நிறையா விதத்தில் thanks சொல்ல விரும்புகிறேன். பட் அந்த ரீசன்லாம் இப்போ சொல்ல முடியாத சுச்சுவேஷன். இப்போ நான் எடுத்த த்ரீ பிஹெச்கே படம் என்னோட விசிட்டிங் கார்டுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா இது மூலமாக அஜித் சார் கூட ஒரு ஃபியூச்சரில் நான் ஒரு படம் அதிக சான்சஸ் இருக்குது. கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு சான்ஸ் எனக்கு நிறைய கிடைக்கும். அண்ட் அதுக்கு நான் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகிக்கணும். ஏன்னா ஒரு பெரிய ஸ்டாரை வச்சு ஒரு பெரிய பட்ஜெட் படம் எடுக்கிறப்ப அதில் நிறைய விஷயம் இன்வால்வ் ஆகும். மணி இன்வால்வ் ஆகணும், உழைப்பு இன்வால்வ் ஆகணும், இப்படின்னு நிறைய இருக்கு. அதுக்கு ஏற்ற மாதிரி நான் ஃபர்ஸ்ட் ரெடி ஆகிக்கணும். இப்போ என்னோட படங்கள் அதுக்கு ரெடி ஆகிருக்கும். கண்டிப்பாக ஃபியூச்சரில் அப்படி ஒரு மூமெண்ட் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இப்போ விடாமுயற்சி படத்துக்கு முன்னாடி இவரும் நம்ம அஜித் சார் கிட்ட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லி ஸ்கிரிப்ட் ரெடியாக வச்சிருந்தவர் தான். ஆனால் விக்னேஷ் சிவன் படத்தோட ப்ராஜெக்ட் டிராப் ஆனதுமே மகிழ் திருமேனி கிட்ட அர்ஜென்ட்டாக கொடுத்து விடாமுயற்சி படத்தை எடுத்தாங்க. அண்ட் அதுக்கப்புறம் ஆதிக் ரவிச்சந்திரன் படம் ஓகே ஆகியிருக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டும் ஆதிக் ரவிச்சந்திரன் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ மேபி அதுக்கு அடுத்த படம் டைரக்டர் ஸ்ரீகணேஷுக்கு அதிக வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அவரோட படங்கள் எல்லாமே சூப்பர் செம்ம பிளாக் பஸ்டர். மெயினாக அதில் ரொம்ப சூப்பரான படம்னா எட்டு தோட்டாக்கள் படம். கண்டென்ட் வைஸ்லேயும் சரி அண்ட் ஸ்க்ரீன் பிளேலையும் சரி ஒரு மிகப்பெரிய ஹிட் அடித்த படம் அது. இப்போ அவர் எடுத்த த்ரீ பிஹெச்கேவும் அந்த மாதிரி ஒரு ஜேனரில் பெரிய பிளாக் பஸ்டர் அடிக்குன்னு ரொம்ப காத்துட்டு இருக்காரு. இந்த மாதிரி ஒரு யங் டைரக்டருக்கு நம்ம தல அஜித் சார் வாய்ப்பு கொடுத்தாருன்னா கண்டிப்பாக அந்த யங் டைரக்டரும் அவரோட திறமையை மிகப்பெரிய அளவில் யூஸ் பண்ண அதிக சான்சஸ் இருக்கு. இவர் மட்டும் இல்லாமல் டைரக்டர் நித்திலன் ஆல்சோ நம்ம அஜித் சார் கிட்ட ஒன்லைன் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. இவர் மகாராஜா படம் எடுத்தவர். ஸோ நம்ம தல அஜித் சார் அடுத்து வரப்போற படங்களை ஒரு நல்ல யங் டைரக்டர் கொடுக்க நம்ம ஃபேன்ஸ் எல்லாம் ஆசைப்படுறாங்க. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸ்ரீ கணேஷ் நம்ம தல அஜித் சார் வச்சு படம் எடுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அதை பற்றி உங்க ஒப்பீனியன் நம்ம காமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.